Thiruvallur மாவட்டம் திருநின்றவூரில் பெண் கவுன்சிலரை கொலை செய்ததாக கணவர் போலீசாரிடம் சரணடைந்தார். இருபத்தி ஆறாவது வார்டு கவுன்சிலரான கோமதி ஸ்டீபன்ராஜ் தம்பதிக்கு நான்கு ஆண் குழந்தைகள் உள்ளனர். இருவருக்கும் இடையே குடும்ப தகராறு இருந்து வந்த நிலையில் ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த கோமதியுடன் ஸ்டீபன்ராஜ் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். ஆண் நண்பர் அங்கிருந்து தப்பிச் சென்ற நிலையில் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் மனைவி கோமதியை வெட்டியதாக கூறப்படுகிறது. இரத்த வெள்ளத்தில் சரிந்த கோமதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சரணடைந்த கணவர் ஸ்டீபன்ராஜிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.